கார்த்திகை மகாதீபத்திற்குப் பின்னர் கிரிவலம் செய்வது மிக சித்தியாகும். இந்த நாளில் கிரிவலம் செய்வதால் 100 புண்ணிய கிரியைகள் செய்த பலன் கிடைக்கும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கார்த்திகை தீபம் மிக உயர்ந்த ஆன்மீக நிகழ்வுகளில் ஒன்றாகும். இந்நாளில் தீபத்தை வணங்குதல் மற்றும் கிரிவலம் செய்வதன் மூலம் பல அரிய ஆன்மீக பலன்களை அடையலாம். இதோ முழு தகவல்கள். ஆன்மீக சம்பந்தமான செய்திகளுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. கார்த்திகை தீபம் என்பது திருவண்ணாமலையாரின் பிரம்மாண்டத்தையும் அக்னி தத்துவத்தையும் போற்றும் புனித நாள். அண்ணாமலையாரின் அக்னிலிங்கம் வடிவில் எழுந்தருளிய தினத்தை நினைவுகூரும் திருவிழாவாக இது கொண்டாடப்படுகிறது. தீபத்தை ஏற்றுவது. திருவண்ணாமலை மலையின் சிகரத்தில் மகா தீபத்தை ஏற்றுவது பரமனை அக்னி வடிவில் வழிபடுவதை குறிக்கிறது. தீபம் எத்தனை நாள் எரியும்? மகா தீபம் மலையின் சிகரத்தில் கார்த்திகை தீபம் நாளில் மாலை 6 மணி அளவில் ஏற்றப்படும். இந்த தீபம் சுமார் 11 நாட்களுக்கு தொடர்ந்து எரியும். பக்தர்களின் ஆர்வத்தையும் இறைநேசத்தையும் பெருக்குகிறது. கார்த்திகை தீபம் நாளில் கிரிவலத்தின் சிறப்பு. மகா தீபத்திற்குப் பின்னர் கிரிவலம் செய்வது மிக சித்தியாகும். இந்த நாளில் கிரிவலம் செய்வதால் 100 புண்ணிய கிரியைகள் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபம் நாளில் கிரிவலம் வருவது ஒரே சமயத்தில் பல கடின தவங்களைச் செய்யும் பலனை அளிக்கிறது. இந்த நாளில் கிரிவலம் செய்வது தன்னைத்தான் உணர்வதற்கும் நற்சக்திகளை உடலிலும் மனதிலும் பெறுவதற்கும் உதவுகிறது. கிரிவலம் செய்வதன் பலன்கள். குடும்ப நலன். குடும்பத்திற்குள் சமரசம் நிலவுகிறது. கீர்த்தி. வாழ்க்கையில் நல்ல பெயரும் புகழும் பெற முடியும். கடனீக்கம். கடன் சுமைகள் நீங்குகிறது. ஆரோக்கியம். உடல், மன ஆரோக்கியம் மேம்படும். ஆன்மீக வளர்ச்சி. ஆன்மீக உய்வு. தெய்வீக சக்திகளின் அருள் பெருகும். தீய கர்மா நீக்கம். முன்னோர் கடன் மற்றும் கடந்த கால பாவங்களிலிருந்து விடுதலை பெற முடியும். அண்ணாமலையாரின் அருள். இந்த நாளில் மகா தீபத்தை தரிசிப்பதால் ஒவ்வொரு மனிதருக்கும் தனி நல்வாழ்வு அமையும். கார்த்திகை தீப நாளில் செய்ய வேண்டிய முக்கியமானவை. கிரிவலம் செய்யும் முன் தீபத்தை வணங்கிப் பின்பு கிரிவலம் தொடங்குவது சிறந்தது. கிரிவலத்தின் சிறப்பு வழிமுறை. அன்னை உண்ணாமுலையம்மன் கோவிலின் வழியாகத் தொடங்கி மலை சுற்றி புறபாதையில் செல்வது சிறப்பானது. அஷ்டலிங்க தலங்களை வணங்கி செல்வது அதிகமான ஆன்மீக பலன்களை தரும். தீபத் திருநாள் தொடர்பான செய்தி. திதி மற்றும் நேரம். கார்த்திகை தீபம் மார்கழி மாதம் பூர்ணிமையுடன் கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும். பக்தி பாட்டு. கிரிவலத்தின் போது ஓம் நம சிவாய அல்லது அண்ணாமலையாருக்கு ஆரோகாரா என உச்சரித்துக் கொண்டே செல்லலாம். தானம். அன்றைய தினம் அன்னதானம் செய்வது சிறந்த பலனை அளிக்கிறது.
தீபம் ஏற்றுதல். சுவாமிக்கு அருகிலோ அல்லது வீட்டில் ஒரு விளக்கேற்றி பிரார்த்தனை செய்தால் ஆன்மீக பலம் உண்டாகும். தீபம் நாளில் கிரிவலத்தின் நேரம் அதிகாலை 4 மணி முதல் மாலை 7 மணி வரை கிரிவலம் சிறப்பாக செய்யலாம். இவ்வாறு செய்யும் கிரிவலத்தால் மன அமைதி, சாந்தி, செல்வம், அடிமுடி பவங்களுக்கு தீர்வு கிடைக்கும். கார்த்திகை தீபம் திருவிழாவை திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது மகா புண்ணியத்தை அளிக்கும். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.